வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருநெல்வேலி டு திருச்செந்தூர், அதே மாதிரி திருச்செந்தூர் டு திருநெல்வேலி வரை இயக்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசா பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் ரெண்டாவது யார்டு பிட்லைன் பராமரிப்பு பணி காரணமாக வருகின்ற இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திருச்செந்தூரிலிருந்து நெல்லைக்கு காலை பத்து பத்து மணிக்கு புறப்படக்கூடிய வண்டி எண் அஞ்சு ஆறு ஜீரோ ஜீரோ நாலு என்ற பேசஞ்சர் ரயிலும், திருநெல்வேலியிலிருந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு திருச்செந்தூருக்கு செல்லக்கூடிய வண்டி எண் அஞ்சு ஆறு ஜீரோ ஜீரோ மூணு என்ற பேசஞ்சர் ரயிலும் இருபத்தைந்து நாட்களுக்கு முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதனால ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள இந்த டேட்ல திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பயணிகளும், அதே மாதிரி திருச்செந்தூர்ல இருந்து திருநெல்வேலிக்கு இந்த காலையில பத்து பத்து மணிக்கு திருச்செந்தூர்ல இருந்து திருநெல்வேலிக்கும், மாலை நான்கு முப்பது மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும் கேன்சல் ஆன இந்த ரெண்டு ட்ரெயின்லையும் நீங்க இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல திருநெல்வேலி டு திருச்செந்தூரோ இல்ல திருச்செந்தூர் டு திருநெல்வேலி போறதுக்கோ பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிளானை கேன்சல் பண்ணிட்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட்ட இந்த டேட் அண்ட் டைமிங்ல நீங்க திருச்செந்தூர் டு திருநெல்வேலியோ இல்ல திருநெல்வேலி டு திருச்செந்தூரோ வரணும்னா கண்டிப்பா நீங்க பஸ்ல வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த டைமிங்க்கு முன்னாடி வரக்கூடிய ட்ரெயினோ இல்லைனா பின்னாடி வரக்கூடிய ட்ரெயின்லயோ வர்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க மக்களே. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது வீடியோவில் குறிப்பிட்டுள்ள, அதாவது ட்ரெயின் கேன்சல் ஆன டேட் அண்ட் டைமிங்ல திருச்செந்தூருக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காம அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்றும் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.